மாநில அரசாங்கத்தினுடைய உரிமையை பாதுகாக்கிற அந்த போராட்டம் வெல்ல வேண்டும் என்பதில் நாம் முழுமையாக உடன்பட்டு நிற்கிறோம். அந்த போராட்டம் வெல்லுவதற்கான நம்முடைய முழுமையான ஆதரவை தெரிவிக்கிறோம். அதோடு இரண்டரை கலந்து நிற்கிறோம். ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு எதிராக செயல்படுகிற போது அந்த போராட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எந்த விதமான பிசிறும் இல்லாமல் அந்த போராட்டத்தில் இணைந்து நிற்கிறது. அதே நேரத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாட்டு தொழிலாளர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதில் அவர்கள் உரிய அக்கறை செலுத்தவில்லை என்று சொன்னால் அதை எதிர்த்து போராடுவதை தவிர தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய தொழிலாளி வர்க்கத்துக்கு விரோதமான அணுகுமுறையை கண்டிப்பதை தவிர நமக்கு என்ன வேறு வழி இருக்கிறது? அது நியாயம் என்றால் இது நியாயம் தானே. அந்த போராட்டம் வெற்றி அடைவது எவ்வளவு அவசியமோ அதை போலவே நியாயமான கோரிக்கைக்காக தொழிலாளிகள் போராடுகிற போது அந்த போராட்டத்தை ஆதரிக்க வேண்டுமா வேண்டாமா? ஆனால் இங்கே தூய்மை பணியாளர்கள் போராடிய போது என்ன நடந்தது? உயர்நீதிமன்றத்தை பயன்படுத்தி உயர்நீதிமன்றத்திலே ஒரு உத்தரவை பெற்று அவர்கள் நள்ளிரவிலே அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டார்கள். அப்புறப்படுத்துவது அந்த வார்த்தையை தான் அவர்கள் பயன்படுத்தினார்கள். அப்புறப்படுத்துவது என்றால் என்ன? அப்புறப்படு அது எப்படி நடந்தது என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். உடனடியாக மறுநாளே நம்முடைய மூன்று சென்னை மாவட்ட குழு குழுக்களும் காவல்துறையினுடைய அந்த அத்துமீறலை எதிர்த்து ஒரு கண்டன போராட்டத்தை உடனடியாக அடுத்த நாளே சொன்னார் அல்லவா, தாம்பரத்தில் மட்டும் ஆயிரம் பேர் வெளி மாநிலத்தை சார்ந்தவர்கள் ஒப்பந்த தொழிலாளிகளாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு தங்குவதற்கான வசதி கிடையாது. ஒரு ஷெட்டு போட்டு இந்த ஆடு மாட்டுக்கெல்லாம் ஷெட்டு போடுவாங்கல்ல, இங்கே இங்கே அது என்னது பசு கோசாலை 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 கூட ரொம்ப நல்ல முறையில் இங்கே இருக்கிறது. கோயில்களுடைய இல்லை இல்லை கோசாலை என்பது கோயில்களில் கோயில்களுக்கு கொடுக்கக்கூடிய பசுமாடுகளை பராமரிப்பதற்கென்று இந்து அறநிலையத்துறை அதற்கென்றே நிதி ஒதுக்கீடு செய்து பசுக்கள் பராமரிக்கப்படுகிறது. ஒதுக்கிற பணத்தை பசு கொடுக்குறானா பசுவை பராமரிக்கிறவன் எடுத்துக்கிறானான்றது வேற விஷயம். ஆனால் அதற்கென்று தனிப்பட்ட முறையில் நிதி ஒதுக்கீடெல்லாம் செய்யப்படுகிறது. ஆனால் அதை விட மோசமாக ஒரு தகர ஷெட்டை போட்டுதான் வெளிமாநில தொழிலாளிகள், அது தாம்பரத்தில் மட்டுமல்ல, திருவள்ளூரிலே சமீபத்திலே ஒரு போராட்டம் நடந்தது. போலீசுக்கும் தொழிலாளிகளுக்கும் இடையிலே பெரிய கல்வீச்செல்லாம் நடைபெற்றது காட்டுப்பள்ளி என்கிற இடத்தில். அது பூரா பார்த்தீங்கன்னா பூரா நாலு பக்கமும் தகரத்தை அடைச்சி அப்படியே ஒரு நீளமான ஒரு ஷெட்டு போட்டு அதில் தான் அவர்கள் படுப்பது, படிப்பது, உறங்குவது, உண்பது எல்லாமே அந்த தகர ஷெட்டுக்குள்ள தான். எந்த விதமான அடிப்படை வசதிகளும் மற்ற ஒரு கொடுமையான சுரண்டல் இந்த ஒப்பந்தம் என்கிற பெயரில் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இதை பற்றி கவலைப்பட வேண்டுமா வேணாமா? மாநில அரசாங்கம் அவர்களுடைய கொள்கை என்ன இந்த விஷயத்தில்? தொழிலாளிகளை பாதுகாப்பது என்று சொன்னால் அது வெளிமாநில தொழிலாளியாக இருந்தாலும் தமிழ் மாநில தொழிலாளியாக இருந்தாலும் தொழிலாளி தொழிலாளி தானே. அவருடைய உழைப்பின் மூலமாக தானே உங்களுடைய எல்லா விதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும். நாங்கள் இவ்வளவு வளர்ந்து விட்டோம், ஜிடிபியிலே இவ்வளவு உயர்ந்து விட்டோம், இந்தியாவுக்கே முன்மாதிரியான மாநிலமாக தமிழகம் இருக்கிறது என்றெல்லாம் உங்களுடைய புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது என்று சொன்னால், இதை வெளிமாநிலத்திலிருந்து வந்திருக்கிற இந்த தொழிலாளிகளுடைய பங்களிப்பு அல்லது தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டு ஒப்பந்த தொழிலாளிகளாக மிக கொடுமையான சுரண்டலுக்கு, உழைப்பு சுரண்டல்கள் உள்ளாகி கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு பங்கு இல்லாமல் இந்த வளர்ச்சி பூரா வந்து விடுமா? ஆகவே தொழிலாளர்களுடைய இத்தகைய கோரிக்கைகளின் மீது தமிழ்நாடு அரசாங்கம் உரிய கவனத்தை செலுத்த வேண்டும், தீர்வு காண்பதற்கு முன்வர வேண்டும். இடையிலே போக்குவரத்து துறை அமைச்சரிடம் நான் தொடர்பு கொண்டு பேசி அதுக்கப்புறம் தோழர் ஏஎஸ் உள்ளிட்ட தலைவர்கள் போய் ஒரு முறை பேச்சுவார்த்தை என்பது நடந்தது. ஒரு பதினைந்து நாள் இருபது நாள் கழிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் போராட துவங்கி. கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் கழித்து ஒரு பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றது. இங்கே இருக்கிற அமைச்சர் இங்கே இருக்கிற தொழிற்சங்க தலைவர்களை அழைத்து பேசுவதற்கு இருபது நாட்கள், அதுக்கு எங்களை போன்றவர்களுடைய தலையீடு உட்பட தேவைப்படுகிறது என்று சொன்னால், தொழிலாளர்களுடைய கோரிக்கை நியாயமில்லை என்று சொன்னால் நியாயமில்லை என்று நீங்கள் அழைத்து சொல்லுங்கள். இன்னென்ன வகையில வாய்ப்பு இல்லை, இது நியாயம் இல்லை, அல்லது இன்னென்ன மாதிரியான அரசுக்கு இன்னென்ன மாதிரியான சிரமங்கள் இருக்கிறது என்று பேசுவதற்கே மாதக்கணக்காக நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள் என்றால் அது நியாயமான செயல்பாடா, நியாயமான அணுகுமுறையா என்பதை ஆட்சியாளர்கள் சிந்திக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஆகவே உழைப்பு சுரண்டலுக்கு எதிராக தொழிலாளர்களை அணிதிரட்டுவதும் உழைப்பாளி மக்களை அணிதிரட்டுவதும் ஒட்டுமொத்த ஏற்றத்தாழ்வை ஒழிப்பதற்காக விவசாயிகள் தொழிலாளர்களுடைய ஒற்றுமையை நாடு அளவில் உருவாக்குவதன் மூலமாக ஒரு மக்கள் ஜனநாயக புரட்சியின் மூலமாக ஒரு சமத்துவ சமுதாயத்தை நோக்கி அணிவகுப்பதற்கான முயற்சிகளை நாம் தொடர்ந்து கொள்ளு மேற்கொள்வோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதிலே மிக முக்கியமான பங்களிப்பை செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய ஒரே நம்பிக்கை மார்க்சியம், மார்க்சியம், மார்க்சியம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.